ஆந்தியோட கிளாக்கெல்லாம் வீட்டில் வாங்கி வைக்கலான்றாங்க. ஏன்னா ஆந்தை வந்துட்டு மகாலட்சுமியோட வாகனம், அதனால் அதில் முழிச்சா ரொம்ப நல்லதுன்றாங்க. பொதுவாக ஆந்தையை பார்த்தா பல பேர் பயந்து தான் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ டோட்டலாக வேற மாதிரி சொல்றாங்களே, அது ஏன்?
மகாலட்சுமியுடைய வாகனம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருந்தது அப்படின்னா அந்த மகாலட்சுமியுடைய வாகனம் வந்து எந்த வீட்டில் வந்து உட்காருதோ அந்த வீட்டில் உயிர் பாதிப்பு ஏற்படுது, மரணம் சம்பந்தப்பட்ட கண்டங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது.
வணக்கம், ராஜயோகம் டிவியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீக தகவல் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. பலவிதமான சந்தேகம் இருக்கும், எது உண்மை எது பொய், எதை நம்ம ஃபாலோ பண்ணலான்ற பல கேள்விகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான கேள்விக்கான பதிலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்க போறாரு Rajayogam Dr.K. Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பொதுவாக வாஸ்துப்படி வீட்டை மாற்ற முடியல அப்படின்ற மாதிரி பல பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. பெரிய மாற்றங்கள் கொண்டு வரலனாலும் சின்ன சின்ன பொருட்களை வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ ஒரு ட்ரெண்டாகவே மாறிட்டு வருதுன்னு சொல்லலாம். ஒரு காலத்துல மணி பிளான்ட் எல்லாருமே வளர்த்துட்டு இருந்தாங்க. இப்ப இருக்க ட்ரெண்டா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆந்தை பொம்மை, ஆந்தை பொம்மையில நம்ம காலையில எழுந்தோன்னு கண் விழிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஆந்தையோட கிளாக் எல்லாம் வீட்டுல வாங்கி வைக்கலான்றாங்க. ஏன்னா ஆந்தை வந்துட்டு மகாலட்சுமியோட வாகனம், அதனால அதுல முழிச்சா ரொம்ப நல்லதுன்றாங்க. பொதுவா ஆந்தையை பார்த்தா பல பேர் பயந்து தான் கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப டோட்டலா வேற மாதிரி சொல்றாங்களே, அது ஏன்?
பொதுவாகவே ஒரு வீட்டில் நீங்கள் குடியிருக்கக்கூடிய அந்த வீடு வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா அந்த வாஸ்து குறைபாடுகளுக்கு பொம்மை வந்து சரி கட்டுது, அல்லது பொம்மை வந்து உங்களுக்கு வந்து அதை ஓரளவு தவிர்க்குது, அல்லது அந்த பொம்மை வந்து காப்பாற்றுது அப்படிங்கிறது எல்லளவு கூட உண்மை கிடையாதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஜாதக ரீதியாக மட்டுமே ஒரு மனுஷாளுக்கு இந்த வயசுல இந்த காலத்தில் இந்த யோகம் வருது அப்படின்னா அந்த யோகம் கண்டிப்பாக வரக்கூடிய கடவுளால் வகுக்கப்பட்ட அந்த யோகத்தை கடவுளாலேயே தடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய அமைப்பு இந்த பிரபஞ்ச சக்திக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட யோகங்களை வாரி வழங்கக்கூடிய அந்த அம்சத்தில் வந்து ஒரு வீட்டில் குடியிருக்கிறதுக்காக ஒரு சிறு வாஸ்து குறை இருக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொம்மையை வச்சுக்கும் பொழுது அந்த பொம்மை நன்மை செய்யுமா அப்படிங்கிற விஷயத்தில் உண்மை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று. அதே மாதிரி வாஸ்து குறைபாடு இருக்கிறதாக உங்களுடைய மனசில் வந்து சஞ்சலம் ஏற்பட்டுறது இல்லையா, நீங்கள் வந்து சந்தோஷமா இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் சந்தேகம் அல்லது சஞ்சலத்தை வந்து ஏற்படுத்தி விட்டுறாங்க. அப்படி சஞ்சலம் அல்லது சந்தேகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படின்னு வாழ்க்கையில் குழப்பத்தில் உள்ளவங்க வந்து நீங்கள் பல்வேறு விதமான விஷயங்களை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறத விட உங்களுடைய வீட்டில் அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது, வீட்டினுடைய நிலை வாசல்ல, வீட்டு காம்பவுண்டுக்கு ஒரு வாசல் இருக்கும் இல்லையா, அது கணக்கு கிடையாது.
உங்களுடைய வீட்டில் நிலை வாசல்ல மண் விளக்கில் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் மட்டுமே ஊற்றி அந்த நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இந்த நல்லெண்ணெய் விளக்கு கூட வாரம் முழுவதும் ஏற்றக்கூடாது. வாரத்தில் 2 நாள், அதாவது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் தான் ஏற்றணும். இந்த செவ்வாய் வெள்ளி 2 நாட்களுமே மாலை நேரத்தில் மட்டும்தான் ஏற்றணும், காலை நேரத்தில் ஏற்றி வைக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி மண் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். இன்றைக்கி நிறைய பேர் எதுக்கு இருக்கிற வீட்டில் வந்து வசதியை காட்டிக்கிறதுக்காக வேணும்னே நெய்யை ஊற்றி பண்ணுறது, இல்லை வேறு விதமான விஷயங்களை வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது யதார்த்தம் இல்லாத நடைமுறைக்கு ஒவ்வாத நடைமுறையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதனால் நல்லெண்ணெய் மட்டும்தான். அதாவது தேங்காயில் வந்து எண்ணெய் எடுக்கும்போது அது தேங்காய் எண்ணெயாக இருந்துட்டு இருக்குது. வேப்பங்கொட்டையில் எண்ணெய் எடுக்கும் பொழுது அது வேப்பெண்ணெயாக இருந்துட்டு இருக்குது. கடலையில் வந்து எண்ணெய் எடுக்கும் பொழுது கடலை எண்ணெய் அப்படின்னு பெயர் வச்சிருக்குது. ஆனால் எள்ளில் எடுக்கப்படுகிற அந்த எண்ணெய்க்கு மட்டும் எள் எண்ணெய் என்று சொல்லாமல் நல் எண்ணெய் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கிற ஒரு சூட்சுமத்தை தயவு செய்து எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அதனால அந்த நல்லெண்ணெய், அந்த எள்ளில் வரக்கூடிய எண்ணெய் தான் மிகப்பெரிய நல்ல எண்ணெயாக இருந்துட்டு இருக்குது. உடலுக்காக இருந்தாலும் சரி, உணவுக்காக இருந்தாலும் சரி, தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்களுக்காக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய நல்லெண்ணெயாக இருந்துட்டு இருக்கிறனால தான் அதை நல்லெண்ணெய் அப்படிங்கிற பெயர் வந்து பெரியவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த நல்லெண்ணெயை பயன்படுத்தி தான் அகல் விளக்கு ஏற்றி வைக்கணுங்கிற விஷயத்தை வந்து ஆகம விதியில சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இந்த மாதிரி அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி வெள்ளி செவ்வாய் நாளில் மாலை நேரங்களில் விளக்கேற்றி வச்சு கூட உங்களுக்கு இன்னும் குழப்பம் இருந்துகிட்டு இருக்குது, நல்லது நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அகல் விளக்குக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரச இலையோ அல்லது வெத்தலையோ அல்லது மா இலையோ வச்சு அந்த மா இலைக்கு மேலே கொஞ்சமாக ஒரு உப்பு கல் உப்பு வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சிங்க அப்படின்னா எப்படிப்பட்ட திஷ்டிகளும் சாதாரணமாக விலகக்கூடிய அசாதாரணமான ஒரு மிகப்பெரிய அமைப்புகளை இந்த விளக்கு கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய திஷ்டியாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு விதமான போட்டி பொறாமையாக இருந்தாலும் சரி, அல்லது மறைமுக சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயங்களை அடியோடு தகர்த்தெறியக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த கல்லுப்பு நல்லெண்ணெய் விளக்கு கொடுக்குது அப்படிங்கிறது வந்து நாம் எல்லோருமே யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சாதாரணமாக உங்களுக்கு திஷ்டி இருக்குது, சாதாரணமாக கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வெறுமனே அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். அதுவே கஷ்டம் அதிகமாக இருந்துட்டு இருக்குது, போட்டி பொறாமை அதிகமாக இருந்துட்டு இருக்குது, மன சங்கடம் அதிகமாக இருந்துட்டு இருக்குது, குடும்பத்தில் வாக்குவாதம் மிகுதியாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி அந்த அகல் விளக்கு அடியில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெற்றிலை அல்லது மா இலை அல்லது அரச இலையை வச்சு அது மேலே கொஞ்சம் கல்லுப்பு வச்சு அதற்கு மேலே இந்த அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது எப்படிப்பட்ட துன்பங்களையும் ஓரளவு துரத்தி அடிக்கக்கூடிய அல்லது அந்த துன்பங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சக்தியை இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட அமைப்பு கொடுக்குது அப்படிங்கிறது தான் அகல் விளக்கு உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. நீங்க நிகழ்ச்சியில கேள்வி கேட்ட மாதிரி, அதாவது மகாலட்சுமியுடைய அம்சமா இருக்கிறதுனால ஆந்தையுடைய படத்தை வந்து வீட்டில் வச்சுக்கலாம், ஆந்தையுடைய படத்தில் வந்து வால் கிளாக் வாங்கிக்கலாம், ஆந்தையுடைய படத்தை வந்து வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை நீங்க கேட்கும் பொழுது மகாலட்சுமியுடைய வாகனம் ஆந்தை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் கூட எந்த சாஸ்திரம், அதாவது மகாலட்சுமியுடைய வாகனம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருந்தது அப்படின்னா, அந்த மகாலட்சுமியுடைய வாகனம் வந்து அந்த மகாலட்சுமியுடைய வாகனம் என்று சொல்லக்கூடிய ஆந்தை எந்த வீட்டில் வந்து உட்காருதோ அந்த வீட்டில் உயிர் பாதிப்பு ஏற்படுது, மரணம் சம்பந்தப்பட்ட கண்டங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. என்னுடைய சிறு வயதில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் வந்து அதாவது திடீர்னு ஒரு வீட்டில் வந்து ஆந்தை உட்கார்ந்தது அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஏதாவது துக்கம் வரப்போகுது அப்படின்னு பெரியவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி அடுத்த நாள் அல்லது அதற்கடுத்து இரண்டொரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் திடீரென்று இள வயசில் உள்ளவர்களுக்கு கூட கண்டம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத நான் நேரடியாக பார்த்ததுனால, நான் மட்டுமல்ல, நீங்கள் கவனித்து பாருங்கள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து இந்த ஆந்தை போன்ற சம்மந்தப்பட்ட இந்த வாகனம், இந்த பறவை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உட்கார்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த காலத்தில் வந்து சாம கோடாங்கி அப்படிங்கிற சாஸ்திரமெல்லாம் கற்றுக்காம சாதாரணமாக ஒரு வீட்டை பார்த்தாலே, வீட்டில் இருக்கக்கூடிய எஜமான பார்த்தாலே குறி சொல்லக்கூடிய, இந்த வீட்டுக்கு நல்லது நடக்குது, இந்த வீட்டுக்கு கெடுதல் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தன்னுடைய குறியால் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை வச்சுருந்தாங்க. அதற்கு வந்து பல்வேறு விதமான சிறப்புகளை வந்து கைங்கரியமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஆந்தை உட்கார்ந்தது அப்படின்னா இரவு 12 மணிக்கு மேலே அந்த ஊருக்குள்ளே வீதி வீதியாக வலம் வரக்கூடிய அந்த சாம கோடாங்கி வந்து அடுத்த நாள் காலையில் பொழுது கிளம்பும் பொழுது அந்த வீட்டில் வந்து இந்த வீட்டுக்கு நல்லது நடக்குது, இந்த வீட்டுக்கு கெடுதல் வருதுன்னு சொல்லக்கூடிய அந்த நல்லது கெட்டதை வந்து எப்படி பிரிக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி பறவை சம்மந்தப்பட்ட பட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த வீட்டுக்கு எந்த மாதிரி வருது, எந்தெந்த பட்சிகள் வருது, எந்தெந்த நேரத்தில் வருதுங்கிற விஷயத்தை கவனித்து தான் அந்த குடும்பத்துக்கு நல்லது கெட்டது சொன்னாங்க. அதனால தான் இன்னைக்கும் சில கிராமங்களில் சொல்லுவாங்க, சாம கோடாங்கி சொன்னது பொய் போகாது, சாம கோடாங்கி சொன்னது சத்தியமான உண்மை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்குது. நாம வந்து தேவையில்லாமல் இன்னைக்கு ஆர்வ கோளாறுல ஆந்தையை வாங்கி வைக்கலாம், ஆமையை வாங்கி வைக்கலாம் அப்படின்னு, அதாவது ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காதுங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி ஆந்தை உட்கார்ந்த வீட்டில் தேவையில்லாத அதாவது துக்கங்கள் ஏற்படுது அல்லது கண்டங்கள் ஏற்படுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அதே சாஸ்திரம் ஆந்தையை கொண்டாந்து வீட்டில் வச்சுக்க அல்லது வால் கிளாக்கில் வச்சுக்க அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சொல்ல கிடையாது. வால் கிளாக் வீட்டில் இருக்கலாம், ஆனால் இருக்கிற வால் கிளாக் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா, அந்த வால் கிளாக்கை பார்த்து நீங்களும் ஓரளவு சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிற செல்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே ஓடி வரும். ஆந்தை வருதோ ஆமை வருதோ அடுத்தவங்க வர்றாங்களோ அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உழைப்பில் நிச்சயமாக வரும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் களைப்பில்லாமல் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓகே சார், ஒரு சின்ன கேள்வி, அதுல நீங்க முடிவுல பாத்தீங்கன்னா ஒரு அறிவுரையாவே எங்களுக்காக சொல்லி முடிச்சிருக்கீங்க. நன்றி சார். ஸோ பல பேருக்கு இந்த புதுமையான விதமான ஒரு ஆந்தை உள்ள வால் கிளாக்கை வைக்கலாமான்ற ஒரு கேள்வி இருந்திருக்கும். பல பேர் ஆர்வமாகவும் கேட்டிருப்பீங்க. நிச்சயமா அதற்கான பதில் இன்னைக்கு நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேறொரு தகவலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி. நிச்சயமா இன்றைய தகவல் உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இதே போல வேறொரு சுவையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.